இறைவன் என்பவன் ஒருவனே என்று நினைத்து நீங்க எந்த விஷயத்தை பண்ணும் பொழுதும் மாந்திரிகத்தினுடைய உச்சக்கட்டத்தை அடையலாம். அப்ப மாந்திரிகத்தினுடைய உச்ச நிலையை அடையணும்னா என்ன பண்ணணும்? அந்த சிவனை நோக்கியோ இல்ல பார்வதியை நோக்கியோ அங்க வந்து அகோரமான முறையில மந்திர ஜபங்களை பண்ணி தனக்குள்ள சக்திகளை இறக்கிக்கிட்டு அங்க எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற பிணத்துல இருந்து சொட்டு விடும். கடவுளை பார்த்தவன் சித்தன், கடவுளை பார்க்காதவன் பக்தன். அப்ப அந்த ஈசனுக்குன்னு ஒரு தாய் தகப்பன் இருந்திருப்பாங்கல்ல, அவங்க யாரு? விநாயக பெருமான் யானையினுடைய தும்பிக்கையோட இருக்காரு, ஐயப்பன் புலி மேல இருக்காரு. மத்தவங்க எல்லாருக்கும் உருவ வழிபாடு இருக்கு. சிவபெருமானுக்கு மட்டும் லிங்கத்தை ஏன் கொடுத்தான்? அன்னை உமையவள் பார்வதி தாயினுடைய மூக்குத்தி அங்க விழுந்துருது. அதை தேட சொல்றாங்க. அங்க இருக்கிற மக்கள் எடுத்து ஒளிய வச்சுக்கிறாங்க. அது பார்வதி தாய் விட்ட சாபம்.
மலையாள மாந்திரிகர் NN Chandrakumar அவர்கள் சென்னை ஆவடியில் புதிய கிளையை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
மாந்திரிகத்துல வந்து உச்ச நிலைனா என்ன? இது கூட வந்து இந்த விஷயத்த கூட மாந்திரிகம் மூலமா அடையலாம் அப்படின்னா அது என்ன விஷயம் ஐயா?
மாந்திரிகத்தினுடைய உச்ச நிலை அப்படின்னு சொல்ல போனாக்க நீங்க இறைவன் என்பவன் ஒருவன் தான், சரிங்களா? இப்ப நான் வந்து ஒரு இந்து வாராகியினுடைய உபாசகர், சரியா? இது எல்லாருக்கும் தெரியும். நம்ம பல்வேறு காலநிலையில நான் பதிவிட்டிருக்கேன். நான் ஒரு இந்து மதத்தை சார்ந்த நான் ஒரு வாராகி உபாசகர். காலையில எழுந்திரிச்ச உடனே நான் கேட்கிற பாட்டா இருந்தாலும் சரி, நான் முணுமுணுக்கிற பாட்டா இருந்தாலும் சரி, இல்லை என்று சொல்லு மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணையுள்ளவன், அண்ணல் படும் நோயை தீர்க்கின்றவன், எண்ணங்களை இதயங்களாய் பார்க்கின்றவன், இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இந்த மாதிரி என்னை பொறுத்தளவுக்கு ஆமா, இது ஒரு முஸ்லீம் பாட்டு, அல்லாவை பத்தி பாடுற பாட்டு, சரிங்களா?
இது ஒரு முஸ்லிம் பாட்டு இல்லையா?
நான் காலையில எழுந்திரிச்ச உடனே இந்த பாட்டை முணுமுணுப்பேன், இல்லை நான் கேட்பேன். அப்ப என்னை பொறுத்தளவுக்கு வாராகியா இருந்தாலும் சரி, அது அல்லாவா இருந்தாலும் சரி, இயேசுவா இருந்தாலும் சரி, இறைவன் என்பவன் ஒருவனே என்று நினைத்து நீங்க எந்த விஷயத்தை பண்ணும் பொழுதும் மாந்திரிகத்தினுடைய உச்சக்கட்டத்தை அடையலாம். அப்ப மாந்திரிகத்தினுடைய உச்ச நிலையை அடையணும்னா என்ன பண்ணணும்? காசிக்கு தான் போகணும். அதை நம்ம விரைவா இதே சேனல்ல காட்ட இருக்கிறோம். காசில போய் நம்ம எப்படி பூஜை பண்ணுவோம், அங்க எந்த மாதிரி மை எடுக்கிறோம், என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற மாந்திரிகத்தினுடைய உச்ச நிலை அப்படின்னு ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டா நீங்க காசி தான் போகணும். காசில போய் அரிச்சந்திரா மயானம்னு அங்க ஒண்ணு இருக்கு, மணிகரண மயானம்னு ஒண்ணு இருக்கு. மணிகரணவனுடைய மயானத்தினுடைய வரலாறு என்னன்னு கேட்டீங்கன்னா, பார்வதி தாய், அன்னை உமையவள் பார்வதி தாயினுடைய மூக்குத்தி அங்க விழுந்துருது. அதை தேட சொல்றாங்க. அங்க இருக்கிற மக்கள் எடுத்து ஒளிய வச்சுக்கிறாங்க. அது பார்வதி தாய் விட்ட சாபம். எப்பயுமே இந்த இடத்துல தீ எரிஞ்சுக்கிட்டே இருக்கட்டும்னு. அதனாலதான் இன்னமும் அணையாம எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஒரு நாளைக்கு கணக்கிட முடியாது, 50, 60, 70, 80, 100, 150 எவ்வளவு நாளும் போகலாம். ஆனா இன்னமும் எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு அந்த இடத்துல. அப்போ ஒரு 10-20 புணங்கள் சுத்தி எரியும் போது நடு சென்டரில் லங்கோடுன்னு சொல்லுவாங்க, நம்ம அதை வந்து கோமணம்னு பேர். அதை மட்டும் கட்டிக்கிட்டு சாம்பல்களை பூசிக்கிட்டு அந்த சிவனை நோக்கியோ இல்லை பார்வதியை நோக்கியோ அங்கே வந்து அகோரமான முறையில மந்திர ஜபங்களை பண்ணி தனக்குள்ள சக்திகளை இறக்கிக்கிட்டு அங்கே யாரோட சம்மதத்தோட ஒரு கரண்டில ஊனு பிடிக்கணும். அங்கே எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற பிணத்துல இருந்து சொட்டு விடும், அதை ஒரு ஊனு பிடிக்கணும். அதுக்கு பேர் குழித்தைலம்னு பேர். அதை பிடிச்சு கொஞ்ச நேரத்தில் அது திக்கா கட்டியா காஞ்சிரும். அதுக்கு பிறகு அதை பேக் பண்ணி இங்கே கொண்டு வந்து அது கூட அத்தரு புனுகு சவ்வாது அரகஜா குங்குமம் கோரோசனை தொட்டால்வாடி நிழல்வாடி தேகவட்ட மயில் தொகை இன்னும் அபூர்வமான மூலிகைகள்லாம் இருக்கு. இதெல்லாம் ஒன்றா சேர்த்து அதை மையா அரைச்சி எல்லாம் ரெடி பண்ணி நீங்கள் புருவமத்தில இட்டுக்கும் பொழுது எந்த தேவதையை கூப்பிட்டாலும் உங்களுடைய ஆணைக்கு இணங்க வரும். இதுதான் மாந்திரிகத்தினுடைய உச்சநிலை. இதை எங்க பண்ண முடியும்? காசில மட்டும்தான் பண்ண முடியும். அகோரிகளோட சப்போர்ட்டு, அகோரிகளோட ஒரு அணுகுமுறை, அவங்களுடைய ஈடுபாடு இருக்கும்பொழுது அவங்க எடுத்து கொடுப்பாங்க. முடிஞ்சா அங்க கொஞ்சம் போல மாமிசம் சாப்பிடலாம். மனிதனுடைய மாமிசத்தை எரிஞ்சுக்கிட்டு இருக்கு இல்லையா, அதுல கொஞ்சம் போல அகோரி வெட்டி எடுத்து கொடுப்பாங்க. நீங்க அதை சாப்பிடலாம். எலும்புகள் சாப்பிடலாம், சாம்பலை பூசிக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்பொழுது மட்டும்தான் நீங்க மாந்திரிகத்தினுடைய உச்ச நிலையை அடைய முடியும். இல்லைன்னா முக்கால்வாசி சதம்தான் பலம். இதை விரைவாக நம்ம போறதா இருக்கிறோம். அதை காணொலியா பதிவிட்டு நம்ம இதை செய்கிறதா இருக்கிறோம்.
காசி அகோரி அப்படின்னு சொல்லி பேசும்பொழுது அகோரிகள்னா யாரு, மாந்திரிகர்கள்னா யாரு?
அகோரிக்கும் மாந்திரிகத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. அகோரி என்பவங்க கடவுளனுடைய அடுத்த நிலை, கடவுளை அடைஞ்சவங்க. இப்ப என்ன ஒரு விஷயம்னு கேட்டீங்கன்னா, சித்தனுக்கும் மனிதனுக்கும் இதுதாம்மா வித்தியாசம். கடவுளை பார்த்தவன் சித்தன், கடவுளை பார்க்காதவன் பக்தன். புரியுதா உங்களுக்கு? கடவுளை பார்க்காதவனுக்கு பேரு பக்தன், கடவுளை பார்த்தவனுக்கு பேரு சித்தன். ஒருத்தன் இறைவனை பார்த்துட்டான்னா பிரபஞ்சம் அவன் கண்ணுக்கு தெரியாது. பிரபஞ்சத்தை ஒருத்தன் பார்க்கறான்னா இறைவன் அவன் கண்ணுக்கு தெரியாது. அகோரி என்பவர்கள் இறைவனை பார்த்தவங்க, இறைவனை உணர்ந்தவங்க, முக்தி அடைஞ்சவங்க. அடுத்த பிறவிங்கிறது ஒண்ணு இல்லை. உண்மையான அகோரி கிட்ட நீங்க பக்கத்துல கூட நெருங்க முடியாது. மிகப்பெரிய அனல் தாக்கம் இருக்கும். அவங்க உடம்புல இருந்து வருகிற வெப்பம் அதிகமான தாக்கத்தை தரும். கிட்ட நெருங்கிட முடியாது. அந்த மாதிரி ஒரு விஷயம். இதை நான் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இமயமலையில அதிகமான குளிர் இருக்குதான். இப்படி நம்ம கையிலிருந்து ஒரு சொட்டு ரத்தம் வெளியில வந்து அடுத்த செகண்ட் உறைஞ்சிருமா. அந்த மாதிரி ஒரு குளிர் பிரதேசம் தான் இமயமலை உச்சி. அங்க ஒரிஜினல் அகோரி உடம்புல ஒட்டு துணி இல்லாம தியானம் பண்ணுவாங்க. அவங்க தான் ஒரிஜினல் அகோரி, உண்மையான அகோரி. அது காசில இருக்காங்க. அவங்கள நம்ம கண்டுபிடிக்கிறது, ஆசி வாங்குறது கொஞ்சம் சிரமம். நமக்கு அந்த அனுகிரகம் இருந்தால் அது கிடைக்கும்.
அகோரி பத்தி சொன்னீங்க, மாந்திரிகர் பத்தி சொன்னீங்கன்னா ஐயா?
மாந்திரிகர் என்பவர்கள் வந்து உங்களுக்கு இது ஒரு அதர்வனம். மாந்திரிகம்ங்கிறது வந்து ஒரு பெரிய அகோரி அளவுக்கோ ஒரு நம்பூதிரி அளவுக்கோ ஒரு சித்தர் அளவுக்கெல்லாம் கிடையாது. மாந்திரிகர் வந்து மனிதர்களுக்கு இருக்கிற பிரச்சனையை குணப்படுத்துறாரு. கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற கருத்து வேறுபாடு, ஒரு சொத்து பிரச்சனை, ஒரு குடுக்கல் வாங்கல், ஒரு குலதெய்வத்தோட அனுகிரகம், ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு நிம்மதி, மந்திரம், எந்திரம், தந்திரம், தாய்த்து, மைய இதுகளை பயன்படுத்தி டாக்டர் இன்ஜெக்ஷன், மெடிசன், மாத்திரை, மருந்து, டானிக்கை பயன்படுத்துறாங்க இல்லையா நோயை குணப்படுத்துறதுக்கு.
மாந்திரிகர் மந்திரம், எந்திரம், தந்திரம், அப்புறம் வந்து உங்களுக்கு மைய, அதுக்கு மூலிகை, திருநீர், குங்குமம், சந்தனம், எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி பயன்படுத்தி அவங்களுடைய குறநிறைகளை சரி செய்யறது. இதுதான் மாந்திரிகர். இதை தாண்டி அடுத்தது போனீங்கன்னா நம்பூதிரிகள் இருக்காங்க. இதை தாண்டி அடுத்தது போனீங்கன்னா சித்தர்கள் இருக்காங்க. இதை தாண்டி அடுத்தது போனீங்கன்னாக்க அகோரி இருக்கிறாங்க. இதை தாண்டி அடுத்தது போனீங்கன்னா முனிவர்கள், அதை தாண்டி போனா ரிஷிகள், அதை தாண்டி போனா வேதர்கள், அதை தாண்டி போனா கடவுள்கள். இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, சிவபெருமானுடைய பையன் முருகன், சிவபெருமானுடைய பையன் விநாயகர், சிவபெருமானுடைய மனைவி பார்வதி. அவங்க வம்சாவழியில நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. சிவபெருமானை உண்டாக்குனது யாரு? அப்படி ஒரு கேள்வி வரும் இல்ல. சிவபெருமான் பிரபஞ்சத்தை படைச்சாரு, அவங்களுடைய வம்சாவழி இருக்குது. முருகன் இருக்காரு, முருகனுக்கு ரெண்டு மனைவி வள்ளி தெய்வான இருக்காங்க. விநாயகர் பெருமானுக்கு கல்யாணம் ஆகலை. அப்புறம் மாரியம்மா, சூழியம்மா, அது இது பிரத்யங்கரா, வாராகி, அப்படி இப்படி பல்வேறு தெய்வங்கள், அல்லா, இயேசு கிருஷ்ணன் எல்லாம் இருக்கு. பிரபஞ்சம் இருக்கு, உலகம் இருக்கு, அண்டம் இருக்கு, எல்லா விஷயங்களும் இருக்கு. அப்ப அந்த ஈசனுக்குன்னு ஒரு தாய் தகப்பன் இருந்திருப்பாங்கல்ல, அவங்க யாரு? அதுதான் கேள்வி. அப்ப இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, இந்த பிரபஞ்சம் என்பது இருட்டாதான் இருந்திருக்கு. இந்த பிரபஞ்சத்துக்கு வெளிச்சம் கொடுத்தது ஜோதி. அருட்பெரும் சோதி, தனிப்பெரும் கருணை. சோதி தான் முதல் கடவுள். அந்த சோதி கொடுத்த விஷயம்தான் சிவன். சிவனுக்காக படைக்கப்பட்டது தான் இந்த பிரபஞ்சம். நம்மெல்லாம் சிவபெருமானுடைய கையில விளையாடுகிற பொம்மை.
ஓகே.
இப்ப விளக்கமா நம்ம சொன்னோம்னா புரியும் நினைக்கிறேன். சோதி தான் இந்த உலகத்தினுடைய முதல் கடவுள். சோதி தான் ஐக்கியம். அப்ப நெருப்பால மட்டும்தான் எல்லாத்தையும் எரிச்சு சாம்பலாக்க முடியும். உங்களை எரிச்சாலும் திருநீர் தான், என்ன எரிச்சாலும் திருநீர் தான், சேரை எரிச்சாலும் திருநீர் தான், கடைசியா மிஞ்ச போறது சாம்பல். அதனாலதான் நம்ம டெய்லி நெத்தியில இடுறது திருநீர். இதுலதான் இந்த வந்து உங்களுக்கு இந்த தலைக்கணம் வேண்டாம், அது வேண்டாம், இது வேண்டாம், தப்பான கமாண்டு வேண்டாம். இந்த நான் என்ன சொல்றேன்னா, பேசுறேன் நானும் ஒரு நாளைக்கு இறக்க தான் போறேன். என்னை பத்தி தப்பா கமாண்ட் அடிக்கிறவனு நீ இறக்க தான் போற. எல்லாரும் சாம்பலா தான் ஆக போகுது. அடுத்த பிறவில என்னவா வரப்போறோம்னு தெரிய போறல. அதனால இருக்கிற வரைக்கும் யாரையும் துன்பப்படுத்தாம போக வேண்டியதுதான். சில கருத்துக்கள் தப்பா பதிவிடப்படலாம், சரியா வரலாம். எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு வரப்போறது இல்லை. எனக்கு தெரிஞ்சது உனக்கு தெரியாது, உனக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியாது. இருக்க போற கொஞ்ச காலத்துல இப்படி இருப்புமே, அப்படிதான், அவ்வளவுதான். சரியா? இதுக்கு கூட ஏதோ கமாண்ட் எழுதுவாங்க பாருங்களேன்.
மாந்திரிகர்னா யாரு, அகோரினா யாருன்னு நான் கேட்க போய் சித்தர்னா யாரு, கடவுள்னா யாருன்னு சொல்லி இவ்வளவு பேரை பேசிட்டோம். இப்போ வந்து ஆன்மாக்கும் பேய்க்கும் பிசாசு இதுக்கெல்லாம் என்ன வித்தியாசம் ஐயா?
அதுவும் கர்மா தான். அது வந்து ஆன்மா இருக்கிறது உண்மை, பேய் இருக்கிறது உண்மை, பிசாசு இருக்கிறது உண்மை. அதை பற்றி நம்ம நிறைய காணொளிகள் பதிவிட்டுருக்குறோம், எப்படி என்ன இது நடந்துகிட்டு இருக்குன்னு. அதுக்கு கூட நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் புருடா கிருடா, அதெல்லாம் சும்மா அள்ளி விடுறாங்க, ஆன்மான்னு ஒன்றும் இல்லையா, இறந்தா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு. கருட புராணம் இருக்கிறது உண்மை, இங்கே என்ன செய்தி அதுக்கு மேலே தண்டனைகள் நடக்குது உண்மை. அப்புறம் ஆராய்ச்சி பண்ணுனாங்க, இறந்து போன வந்த இறந்து பிழைச்சவங்க கிட்ட போய் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி, அதுலேயும் மக்கள் நம்பலை. நிறைய விஷயங்களை நம்ம ஆதாரபூர்வமாக நிரூபிச்சுக்கிட்டு இருந்தோம், யாருமே நம்ப தயாரா இல்லை. அப்புறம் கடைசியா தொப்பூர் கனவா வந்துச்சு. அப்புறம் அதுக்கும் ஒரு கணக்கு சொல்லிட்டாங்க, அது இறக்கத்தை நோக்கி இருக்கிறதுனால சரிவர ஓட்ட தெரியாததுனால விபத்து நடக்குதுன்னு. அப்புறம் அந்த விபத்துல சிக்குனவங்க சொன்னாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையா, நாங்கெல்லாம் ரொம்ப நாள் எக்ஸ்பீரியன்ஸ் தான், ஆனால் கையை காட்டி ஒரு பொண்ணு மறைச்சிச்சு, கீழே இறங்கி பார்த்தா ஆளை காணும், திடீர்னு வண்டி இப்படி. அப்புறம் அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் இப்போ ஒத்து வருது. ஆன்மா இருக்கிறது உண்மை, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பில்லி சூனியம் இருக்கிறது உண்மை.
அதர்வனம் இருக்கிறது உண்மை, பிளாக் மேஜ் இருக்கிறது உண்மை, சித்தர்கள் இருக்கிறது உண்மை, மொழிகள் இருக்கிறது உண்மை, ரிஷிகள் இருக்கிறது உண்மை, ஆண்டவன் இருக்கிறது உண்மை. சரிங்களா? இப்ப என்ன ஒரு விஷயம்னு கேட்டீங்கன்னா, மாமிசம் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகாத, இப்படி ஒரு விஷயம் இருக்கு. இப்ப இடையில கூட ஒருத்தர் பிரபலியமா இருக்கிறவர் சொன்னார், ஆன்மீ அந்த வந்து அவர் பேர் வேண்டாம், ஆன்மீ அதாவது அசைவம் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகக்கூடாது, அப்படி அசைவம் சாப்பிட்றவங்க பக்தர்களே கிடையாது அப்படின்னு சொல்லி. இப்பயும் கோயில்கள் சில கோயில்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கும் சில கோயில்கள் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நான் வர்ற வழியில கூட பார்த்தா இன்னைக்கு புது புது ஆலயங்கள் உற்பத்தி ஆகிக்கிட்டே தான் இருக்கு. விநாயகர் கோயில் கட்டுறாங்க, சித்தர் கோவில் கட்டுறாங்க, எல்லா கோயில்களும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கேயுமே அந்த மாதிரி பொம்மைகள் வடிவமைக்கப்படலை. ராஜராஜ சோழனால கட்டப்பட்ட 60 சிவாலயங்கள்ல மட்டும்தான் வேற வேற வடிவமைப்புகள், அதாவது இந்த ஆயகலைகள் 64ம் அங்க கோபுரத்துல. இப்ப இதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கோபுர தரிசனம் கோடி புண்ணியன்னு சொல்லி வச்சாங்க. ஏன் அப்படின்னா அங்க போயிட்டு அந்த கோபுரத்தை பார்க்காம இவன் வந்துருவாங்கிறதுனாலதான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கோபுரத்தை இவனை பார்க்கணுங்கிறதுக்காக இந்த வார்த்தையை சொல்ல வச்சுச்சு. அப்ப கோபுரத்தை பார்க்கும்பொழுது அங்க இருக்கிற பொம்மைகளையும் இவன் பார்க்க நேரிடும். எப்ப இது ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்னாடியோ, ஒரு 400 ஆண்டுகளுக்கு முன்னாடியோ, இல்லை 100-200 ஆண்டுகளுக்கு முன்னாடியோ, அன்னைக்கு வந்து இந்த புதுமண தம்பதிகளுக்கு இல்லற வாழ்க்கையை பத்தி எதுவுமே தெரியாது. அன்னைக்கு ஒருத்தன் ஒருத்திக்குன்னு வாழ்ந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது கல்யாணம் ஆன உடனே கோயில் குளம்னு போயிட்டு வாங்கப்பான்னு சொல்லி அனுப்பி வைப்பாங்க. அங்க போகும் பொழுது சித்தர்களும் முனிவர்களும் அந்த பெண்கள் கூட எப்படி இணைஞ்சாங்க, எப்படி தாம்பத்திய வாழ்க்கை வச்சுக்கிட்டாங்கிற வடிவமைப்புகள் இருக்கு, இன்னமும் இருக்கு. அதுக்காக கட்டப்பட்ட கோயில் தான், அதுக்கான பாடசாலை தான் அது. அப்ப நீங்க உள்ள நுழைஞ்ச உடனே கோபுரத்தை பார்க்கும்போது இந்த பொம்மைகள்லாம் வரும். அப்ப இந்த மாதிரி தான் தன்னுடைய மனைவியை அணுகுமுறை பண்ணணுங்கிற ஒரு பாடசாலை. இன்னைக்கு 14-15 வயசு பையனே செல்போன்ல பார்த்து எல்லாம் கத்துக்கிறான். இன்னைக்கு கட்டப்படுகிற கோயில்ல அந்த மாதிரி பொம்மைகள் வடிவமைக்கப்படுறது அல்ல, அந்த மாதிரி பொம்மையே கிடையாது. சரிங்களா? இதுக்காக கட்டப்பட்டதுதான் சிவாலயங்கள். அங்க போயிட்டு நீ அசைவம் சாப்பிட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னா உன்னுடைய இல்லற வாழ்க்கை பிரபஞ்சம் இதுதான், இப்படிதான் வாழணும், இப்படிதான் இருக்கணும்னு தான் அங்க சொல்லி வச்சிருக்க. சைவம் சாப்பிடுற கடவுளும் இங்கதான் இருக்காரு, அசைவம் சாப்பிடுற கடவுளும் இங்கதான் இருக்காரு. அசைவம் சாப்பிட்டவன் எப்படி பக்தன் இல்லைன்னு சொல்ல முடியும்? சரிங்களா? கோவில்ல அதை பத்தி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. முக்கியமான விஷயம், கோபுரம் பார்த்தாச்சு, வெளியில இருக்கிற தெய்வங்களை எல்லாத்தையும் பார்த்தாச்சு, மெயின் கடவுள் கருவறையை பார்க்க போறோம், சிவபெருமான. லிங்கத்தினுடைய வடிவம் என்ன? லிங்கத்தினுடைய வடிவமே வேற மாதிரி. இதுல இருந்து தான் பிரபஞ்சம் வருது, இனப்பெருக்கம் நடக்குது, உலகம் பெருக்க ஆகுது. உனக்கு சங்கதி வேணும்னா இந்த மாதிரி இருன்னு சொல்லுகிற வடிவம் தான் சிவபெருமான். லிங்கத்தினுடைய வடிவம். எல்லா கடவுள்களுக்கும் உருவ வழிபாடு இருக்கு. இப்ப முருகனை பாருங்க, வேலை வச்சுக்கிட்டு ராஜ அலங்காரத்துல பக்கத்துல ஒரு மனைவி, இந்த பக்கத்துல ஒரு மனைவி இருக்காரு. விநாயகர் பெருமான் யானையினுடைய தும்பிக்கையோட இருக்காரு. ஐயப்பன் புலி மேல இருக்காரு. மத்தவங்க எல்லாருக்கும் உருவ வழிபாடு இருக்கு. சிவபெருமானுக்கு மட்டும் லிங்கத்தை ஏன் கொடுத்தான்? அங்கதான் பிரபஞ்சங்கிறதே சொல்லி கொடுத்தான். ஆணும் பெண்ணும் இணையப்படுகிற விஷயத்தை தான் இதுதான் வடிவமைப்பு.
இது இருட்டுக்குள்ளதான் இருக்கணும், இந்த மாதிரி தான் இருக்கணுங்கிறத கருவறையை இருட்டாவே வச்சாங்க. புரியுதா? தாயினுடைய கருவறையும் இருட்டு தான், கடவுள் இருக்கிற கருவறையும் இருட்டு தான். ரெண்டுக்குமே கருவறை தான் பேரு. உன்னுடைய விஷயங்களும் இருட்டு அறைக்குள்ளதான் நடக்கணும், இது வெளியில நடக்கக்கூடாது, கருவறைக்குள்ளதான் நடக்கணும், ரகசியமா நடக்கணுங்கிறதுக்காக தான் அவரை ரொம்ப பத்திரப்படுத்தி வச்சிருக்கு. நீங்க தஞ்சாவூர் பெரிய கோயில் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீங்க சடனா கருவறைக்குள்ள போயிட முடியாது, ரொம்ப லேட் ஆகும். இப்படி சுத்தி அங்க சுத்தி நந்தியை பார்த்து அப்படி போய் இப்படி வரணும். இன்னமும் வேற வேற சிவாலயங்களுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்புறம் அதை பார்த்துட்டு என்னடா இவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லி தான் மனிதனை வடிவமைக்கப்பட்டு ஒரு கோயிலை கட்டுனாங்க, சிதம்பர நடராஜர் கோவில். மனிதனுடைய முதுகு தண்டுவடம் 22, அங்கு கொடிமரத்துல ஒட்டப்பட்டிருக்கிற தண்டுவடங்களும் 22. ஒரு மனிதனுக்கிட்ட ஓடுகிற நாடி நரம்பு 72,000. சிதம்பர நடராஜர் கோவிலில் அடிக்கப்பட்டிருக்கிற ஆணி 72,000. ஒரு மனிதனுடைய செல்கள் 32,000. அங்க சிதம்பர நடராஜர் கோவில்ல தங்க ஓடுகளால பதிக்கப்பட்டிருக்கிறது 32,000. ஒரு மனிதனுக்கு இருக்கிற நவ துவாரங்கள் 9, சிதம்பர நடராஜர் கோவில்ல இருக்கிற வாசல் 9. அங்க நீங்க நுழைஞ்ச உடனே கருவறையை பாத்திர முடியாது. நுழைஞ்சி நீங்க வந்து இடதுபுறமா திரும்பினா மட்டும்தான் கருவறையை பார்க்க முடியும். ஒரு மனிதனுக்கு இடதுபுறம் தான் இதயம் இருக்குங்கிற சொல்லு. மனிதனை வடிவமைக்கப்பட்ட கோவில் தான் சிதம்பர நடராஜர் கோவில். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இதுல ஆத்மா, பேய், பிசாசு இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? இருக்கு.
ஓகே.
சரியா? ஆத்மாங்கிறது உண்மை, பேய் பிசாசுங்கிறது உண்மை, பிளாக் மேஜிக்குங்கிறது உண்மை, மையங்கிறது உண்மை, அதர்வனங்கிறது உண்மை. இதை நிரூபிக்கிறதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு.